ரெண்டு இன்சூரன்ஸ் தான் லைஃப்க்கு தேவை. மீதி எந்த இன்சூரன்ஸும் யாருக்குமே எதுவுமே தேவை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ். நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போய் ஒரு 5 வருஷம் நீங்கள் ஒரு பணம் சேர்த்து வைக்கிறீங்க, வீட்டில் யாருக்கா ஏதாவது பெரியவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட என்டையர் லைஃப் டைம் சேவிங்ஸே போயிடும். ஏன்னா இப்போ நம்ம இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு யாருக்கு என்ன ஆகும் எப்பயுமே சொல்லவே முடியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் தான். ஓவராலாக ஃபேமிலிக்கே நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு சேர்த்து போட்டிங்கனாலே 15,000 20,000 தான் வரும். ஸோ அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். Second term insurance. இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது வந்து இப்போ எனக்கு ஒரு 22 வயசு ஆகுது அப்படின்னா 75 வயசு வரைக்கும் நான் ஒரு ப்ரீமியம் கட்டுவேன். மாதம் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் என்னோட 75 வயசு வரைக்கும் நான் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கட்டிக்கிட்டே இருப்பேன். எனக்கு நடுவில் ஏதாவது ஆயிடுச்சு, இப்போ இந்த இன்பிட்வீன் 75 வயசுக்குள்ள எனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என்னோட ஃபேமிலிக்கு 1 crore 2 crore lump sum amount போயிடும். இது டேர்ம் இன்சூரன்ஸ். இப்போ நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலியில் மெயின் ஏர்னிங் மெம்பர். எஸ்பெஷலி இப்போ மோஸ்ட்லி கேர்ள்ஸும் ஜாப் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ஜெண்டர் சொல்ல முடியாது. நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலியில் மெயின் ஏர்னிங் மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணுற எந்த ஒரு ஸ்கீம் எடுத்துக்கிட்டாலும் சிலது மட்டும்தான் 8% எபோவ் இருக்கும், மீதி எல்லாமே லெஸ் தென் 7% தான். ஆனால் இந்தியாவோட இன்ஃப்ளேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 7%. ஸோ அது கம்ப்ளீட்லி வேஸ்ட். ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் மினிமம் 3 to 5 years நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கேரண்டி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு நடுவில் நம்மளால் லெஸ் தென் 3 இயர்ஸ் வந்து கேரண்டியாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்க சொல்ல முடியாது. பட் இப்போ இதுவே இந்த கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணுற அந்த ஆர்டி இதெல்லாம் வந்து ரெக்கரிங் டெபாசிட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 1 இயர்லேருந்தே உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ஒரு 1 or 2 இயரில், இப்போ நான் நெக்ஸ்ட் இயரில் எனக்கு மேரேஜ் வச்சிருக்கேன், நெக்ஸ்ட் இயரில் நான் வந்து ஏதோ ஒரு விஷயம் வாங்க போகிறேன், அது வரைக்கும் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுக்க வேண்டாம், எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டிசைட் பண்ணிட்டீங்க, டிட்டர்மைன் பண்ணிட்டீங்க அந்த டியூரேஷன் அப்படின்னா நீங்கள் ஆர்டி சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்.
அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்படுது.
ஆமாம், நீங்கள் பிபிஎஃப் ஆர்டி நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணுற எந்த ஒரு ஸ்கீம் எடுத்துக்கிட்டாலும் சிலது மட்டும்தான் 8% எபோவ் இருக்கும், மீதி எல்லாமே லெஸ் தென் 7% தான். ஆனால் இந்தியாவோட இன்ஃப்ளேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 7%. ஸோ அது கம்ப்ளீட்லி வேஸ்ட். கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணுறதுல 8.41% அப்படின்றது சுகன்யா சம்ரிதி யோஜனா. அதை தவிர்த்து வேறு எந்த ஸ்கீம்லேயும் மோஸ்ட்லி 8% மேலே கொடுக்கறது கிடையாது.
ம்.
சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த எஃப்டிஸ்லாம் எடுத்தீங்கன்னா 9.25 கொடுப்பாங்க. பட் நார்மல் நம்ம ஏஜ் இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 8%க்கு மேலலாம் எதுவும். இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எதை பொறுத்து மாறும் அப்படின்னா உங்களுடைய கிரெடிட்டபிலிட்டி பொறுத்து, உங்களுடைய சிபில் ஸ்கோர் பொறுத்து தான் மாறும்.
அப்படிதான் பார்க்குறோம்.
நீங்கள் எந்த அளவுக்கு ஹையாக வச்சிருக்கீங்களோ, நீங்கள் எந்த இடத்துல உங்களோட கிரெடிட் ஸ்கோர் மெயின்டைன் ஆகுதோ, இப்போ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் 10-15 வருஷமாக நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, உங்களோட சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சில கன்சர்ன்ஸ் கொடுப்பாங்க, உங்களுக்கு சில பெனிஃபிட்டும் கொடுப்பாங்க. அந்த மாரி இது உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாரி தான் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பேங்க் தான் கம்மியாக கொடுப்பாங்க அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. சிம்பிள் ரூல் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் எவ்வளோ இன்கம் உங்களுக்கு வருது, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. இப்போ யாருக்குமே வந்து ப்ராப்ளம் என்னன்னா, எனக்கு மாதம் ஒரு நான் 15,000 20,000 சம்பாதிக்கிறேன், ஆனால் மாத கடைசியில் என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேர்டே வரக்கூடாது. நீங்கள் வந்து எங்கே போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், நீங்கள் கரெக்டாக ட்ராக் பண்ணணும். அப்போ எதில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும், இதுக்கு நம்ம இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ பட்ஜெட்டு ஒரு ஃபேமிலிக்கு டிப்பிக்கல்.